தொகைச் சொற்கள். ஃபர்ஸ்ட், இரு திணை, உயர்திணை, அஃறிணை. இரு பிறவி, இம்மை, மறுமை. இரு நிதி, சங்க நிதி, பதும நிதி. இருவினை, நல்வினை, தீவினை. ஈரெச்சம், பெயரெச்சம், வினையெச்சம். முக்கனி, மா, பலா, வாழை. முத்தமிழ், இயல், இசை, நாடகம். முப்பால், அறம், பொருள், இன்பம். மூவேந்தர், சேரர், சோழர், பாண்டியர். முக்கொடி, வில், புலி, மீன். மும்மாலை, பனம்பூ, ஆத்திப்பூ, வேப்பம்பூ மாலைகள். முன்னீர், ஆற்று நீர், ஊற்று நீர், மழைநீர். முன்னதி, காவேரி, வைகை, பொருநை. முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மும்முரசு, மணமுரசு, கொடைமுரசு, படைமுரசு. மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. நாற்பொருள், அறம், பொருள், இன்பம், வீடு. நாற்கணம், வல்லினம், மெல்லினம், இடையினம், உரியினம். நால்வேதம். ரிக், யசூர், சாம, அதர்வணம். நாற்குலம். அரசர், அந்தணர், வாணிகர், வேளாளர். நாற்கவி. ஆசுகவி, வித்தாரகவி, மதுரகவி, சித்திரகவி. நாற்குணம். அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. நாற்படை. யானை, தேர், குதிரை, காலாட்படைகள். நாற்றிசை. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. நானிலம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். நால்வர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். ஐந்திணை. முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை. ஐந்து இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஐம்பொறி. மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஐம்புலன். தொடு உணர்வு, சுவை, காட்சி உணர்வு, கேட்டல், நுகர்வு, கேட்டல். ஐம்பூதம். நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம். ஐம்பெரும் காப்பியம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐஞ்சிறு காப்பியம். உதயண குமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. அறுதொழில். ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஏற்றல், ஈதல். அறுசுவை. தித்திப்பு, கசப்பு, புளிப்பு, கரிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. அறுபருவம். கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். அறுபொழுது. வைகறை, காலை, நண்பகல், மாலை, ஏற்பாடு, யாமம். ஏழு வண்ணம். வெண்மை, கருமை, செம்மை, பசுமை, மஞ்சள், நீலம், கருநீலம். ஏழிசை. குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். எண்டிசை.
கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு. என் சுவை. நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், வெகுளி, பெருமிதம், உவகை. நவதானியம். நெல், துவரை, பச்சை பயறு, உளுந்து, அவரை, எள்ளு, கடலை, கொள்ளு, கோதுமை. நவமணி. கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், முத்து, மாணிக்கம், வைரம், வைடூரியம். தசாவதாரம். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனன், ராமன், பரசுராமன், கண்ணன், பலராமன், கல்கி. நன்றி.